Hi friends, welcome to TNPSC shortcut. நான் உங்கள் கார்த்திக். இன்னைக்கு எந்த டாபிக் shortcut பார்க்க போகிறோம் அப்படின்னா, லோ லெவல் போட்டித் தேர்வில் தொடங்கி ஹை லெவல் போட்டித் தேர்வு வரை இந்த டாபிக்ல இருந்து நிறைய டைம் வந்து கொஸ்டின் கேட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே கேட்கவும் செய்வாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான டாபிக் தான். அது என்ன டாபிக் அப்படின்னா, India'sPresidentlist 1950லேருந்து இப்போ 2025 வரையிலும் எந்தெந்த காலப்பகுதியில் யார் யார் பிரசிடென்ட்டாக இருந்தாங்க அப்படிங்கிறதையும் இதை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க ஒரு சூப்பரான ஈஸியான shortcut தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு நம்மளோட இந்தியாவோட குடியரசுத் தலைவராக இருந்தவர் திரு ராஜேந்திர பிரசாத். 1950லேருந்து 1962 வரையிலும் இவர் வந்து 12 வருஷம் வந்து குடியரசுத் தலைவராக இருந்திருப்பார். இவருக்கு அடுத்தது இருந்தவர் ராதாகிருஷ்ணன். 1962லேருந்து 1967 வரையிலும் 5 ஆண்டு இவர் வந்து குடியரசுத் தலைவராக பதவி வகிச்சிருப்பார். இவருக்கு அடுத்தது ஜாகிர் ஹுசைன். இவர் 1967லேருந்து 1969 2 வருஷம் பதவி வகிச்சிருப்பாரு. இவருக்கு அடுத்தது வி.வி. கிரி. இவர் 1969லேருந்து 1974 வரை 5 ஆண்டுகள் பதவி வகிச்சிருப்பாரு. இவருக்கு அடுத்தது பக்ருதீன் அலி அகமத். இவர் 1974லேருந்து 1977 வரையிலும் 3 ஆண்டு வந்து பதவி வகிச்சிருப்பாரு. இவருக்கு அடுத்தது நீலம் சஞ்சீவி ரெட்டி. இவர் வந்து 1977லேருந்து 1982 வரையிலும் 5 ஆண்டு வந்து பதவி வகிச்சிருப்பாரு. இவருக்கு அடுத்தது கியானி ஜெயில் சிங் வந்து இருந்திருப்பாரு. 1982ல இருந்து 87 வரையிலும் 5 ஆண்டுகள் வந்து பதவி வகிச்சிருப்பாரு. இவருக்கு அடுத்தது ஆர் வெங்கட்ராமன் பதவி வகிச்சிருப்பாரு. 1987ல இருந்து 1992 வரையிலும் 5 ஆண்டுகள் இருந்திருப்பாரு. இவருக்கு அடுத்தது சங்கர் தயாள் சர்மா இருந்திருப்பாரு. 1992ல இருந்து 1997 வரை 5 ஆண்டுகள் பதவி வகிச்சிருப்பாரு. இவருக்கு அடுத்தது இருந்தவர் KR Narayanan. இவர் 1997ல இருந்து 2002 வரையிலும் 5 ஆண்டுகள் இருந்திருப்பாரு. இவருக்கு அடுத்தது இருந்தவர் நம்ம APJ Abdul Kalam ஐயா. இவர் 2002ல இருந்து 2007 வரையிலும் 5 ஆண்டுகள் வந்து பதவி வகிச்சிருப்பாரு. இவருக்கு அடுத்தது திருமதி பிரதீபா பாட்டீல். இவங்க 2007ல இருந்து 2012 வரையிலும் 5 ஆண்டுகள் வந்து இருந்திருப்பாங்க. இவங்களுக்கு அடுத்தது திரு பிரணாப் முகர்ஜி. இவருங்க 2012ல இருந்து 2017 வரையிலும் இவங்களும் 5 ஆண்டு பதவி வகிச்சிருப்பாங்க. இவங்களுக்கு அடுத்தது திரு ராம்நாத் கோவிந்த். இவர் 2017ல இருந்து 2022 வரையிலும் 5 ஆண்டு பதவி வகிச்சிருப்பாரு. இப்போ நம்ம திரௌபதி முர்மு. இவங்க 2022ல இருந்து 2027 வரையிலும் இவங்களோட பதவி காலம் வந்து இருக்கு. ஸோ இதை இப்போ எப்படி நம்ம shortcut மூலமாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதை நீங்கள் shortcut இல்லாமல் இந்த ஆர்டரை வந்து 15 பேரையும் ஞாபகம் வச்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். கஷ்டம்லாம் இல்லை, கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஞாபகம் வச்சுக்கிட்டாலும் அடிக்கடி யாருக்கு அடுத்தது யாரு அப்படிங்கிறது மறந்துடும். இப்போ நான் இந்த shortcut சொல்கிறேன் பாருங்க. shortcut வந்து ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் மறக்கவே மாட்டீங்க. ஸோ நான் சொல்லக்கூடிய இந்த shortcut டை வந்து எழுதி வச்சு பாருங்க. அப்போ தான் நான் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது கிளியராக உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸோ அந்த shortcut என்ன அப்படின்னா, ராஜா வந்து தன் ராதா கிட்ட வந்து சொல்கிறான், ஜாக்கிரதையா உஷாரா கிரிவலம் வா, பக்கத்துள்ள எல்லாரும் நீளமான ஜெயில ராமனுக்கு சங்கூதிட்டு இருக்காங்க, அவங்கெல்லாம் பார்த்தாவே நாராயணா அந்த கால பாட்டி முகர மாதிரி கோவமா உம்முன்னு இருக்கே. ராஜா ராதா கிட்ட சொல்றான், ஜாக்கிரதையா உஷாரா கிரிவலம் வா, பக்கத்துள்ள எல்லாரும் நீளமான ஜெயில ராமனுக்கு சங்கூதிட்டு இருக்காங்க, அவங்கெல்லாம் பார்த்தா நாராயணா அந்த கால பாட்டி முகர மாதிரி கோவமா உம்முன்னு இருக்கே. ராஜா ராதா கிட்ட ஜாக்கிரதையா உஷாரா கிரிவலம் வா, பக்கத்தூர்ல எல்லாரும் நீளமான ஜெயில ராமனுக்கு சங்குதிட்டு இருக்காங்க, அவங்கெல்லாம் பார்த்தாவே நாராயணா அந்த காலம் பாட்டி முகர மாதிரி கோவமா உம்முன்னு இருக்கு. இதான் shortcut. இப்போ இதுல ராஜா ராதா கிட்ட, ராஜா மூலமா ராஜா ராஜேந்திர பிரசாத் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சா. அதுக்கப்புறம் ராதா கிட்ட ராதா ராதாகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். ஜாக்கிரதையா உஷாரா, ஜாக்கிரதையா உஷாரா ஜாகிர் ஹுசேன் வந்துருச்சா. அடுத்தது கிரிவலம் வா, கிரிவலம் வா, கிரிவலம் வி வி கிரி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பக்கத்து ஊர்ல எல்லாரும், பக்கத்தூர்ல எல்லாரும் மூலமா பக்கத்தூர் அலி அகமத் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாமா. அதுக்கப்புறம் நீளமான, நீளமான மூலமா நீலம் சஞ்சீவ் ரெட்டி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். ஜெயில்ல, ஜெயில் மூலமா ஜெயில் கியானி ஜெயில் சிங் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ராமனுக்கு, ராமனுக்கு ராமன் வெங்கட்ராமன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். சங்கூதிட்டு, சங்கூதிட்டு மூலமா சங்கர் சங்கர் தயாள்தாஸ் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். நாராயணா மூலமா நான் KR Narayanan அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். அந்த காலம், அந்த கால, அந்த காலம் மூலமா அந்த காலம் அப்துல் கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். பாட்டி, பாட்டி மூலமா பாட்டி பிரதிபா பாட்டீல் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். மொகர, மொகர மூலமா மொகர மொகர்ஜி பிரணாப் முகர்ஜி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். கோவமா, கோவமா மூலமா கோவமா கோவிந்த், கோவம் கோவி, கோவம் கோவமா கோவிந்த் ராம்நாத் கோவிந்த் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். உம்முன்னு, உம்முன்னு மூலமா உம்மு திரௌபதி முர்மு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். நோ டைம் சொல்றேன். ராஜா ராதா கிட்ட ஜாக்கிரதையா உஷாரா கிரிமலம் வா, பக்கத்துள்ள எல்லாரும் நீளமான ஜெயில ராமனுக்கு சங்குதிட்டு இருக்காங்க, நாராயணா அவங்க அந்த கால பாட்டி முகர மாதிரி கோவமா உம்முன்னு இருக்கே அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். ஸோ ராஜா மூலமா ராஜேந்திர பிரசாத், ராதா மூலமா ராதாகிருஷ்ணன், ஜாக்கிரதையா உஷாரா மூலமா ஜாகிர் ஹுசேன், கிரிவலம் மூலமா கிரி வி வி கிரி, பக்கத்தூர் எல்லாரும் மூலமா பக்கத்தூர் அலி அகமத், நீளமான மூலமா நீலம் சஞ்சீவி ரெட்டி, ஜெயில் மூலமா கியானி ஜெயில் சிங், ராமனுக்கு மூலமா வெங்கட்ராமன், சங்கு, சங்கு மூலமா சங்கர் சங்கர் தயாள் சர்மா, நாராயணா மூலமாக KR Narayanan, அந்த காலம் அப்துல் கலாம். அப்போ பாட்டி மூலமாக பிரதிபா பட்டேல், மொகர மொகர முகர்ஜி பிரணாப் முகர்ஜி, கோபமா மூலமாக கோவிந்த், உம்முன்னு உம்மு திரௌபதி முர்மு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ இந்த கால பகுதியை வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். குடியரசுத் தலைவர் அப்படின்னாவே வந்து 1950 தான். நம்ம முதலமைச்சர் பிரதமர்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா 1947லேருந்து ஸ்டார்ட் ஆகும். குடியரசுத் தலைவர் அப்படின்னாவே குடியரசுத் தலைவர், குடியரசு எப்போ எந்த வருடம் ஆச்சு? 1950. ஸோ நம்ம இந்த 1950 மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டு இப்போ நான் அந்த சொல்ல போகிற ஷார்ட்கட்டை பாருங்க. ராத்திரி 12 மணிக்கு 5 பேரும், 2 மணிக்கு 5 பேரும், 3 முட்டாள்களோட சேர்ந்துக்கிட்டு 5 5 5 5 5 5 5 5 அப்படின்னு சொல்லி பாட்டு பாடிட்டு இருக்காங்க. ராத்திரி 12 மணிக்கு 5 பேரும், 2 மணிக்கு 5 பேரும், 3 முட்டாள்களோட சேர்ந்துக்கிட்டு 5 5 5 5 5 5 5 5 அப்படின்னு சொல்லி பாட்டு பாடுறாங்க. இது அவ்வளோதான், இதோடய முடிஞ்சது. இப்போ எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். 1950 வந்து நம்ம ஞாபகம் வச்சுமா, அப்போ ராத்திரி 12 மணிக்கு மூலமாக 1950ஓட 12 கூட்டுங்க, 1962 வந்துருச்சா? 5 பேரும் 62ஓட 5 கூட்டுங்க, 67 வந்துருச்சா? அதுக்கப்புறம் 2 மணிக்கு 2 கூட்டுங்க, 1969 வந்துருச்சா? அதுக்கப்புறம் 5 பேர் மறுபடியும் 5 கூட்டுங்க, கூட்டினா 1974 வந்துருச்சா? அதுக்கப்புறம் 3 முட்டாள்களோடு, ஸோ 3 கூட்டுங்க, 1977 வந்துருச்சா? அதுக்கப்புறம் இருக்கிறது எல்லாமே 5 5 5 5. ஸோ 1977ஓட 5 கூட்டுங்க, 1982, அதோட 5 கூட்டுங்க 87, அதோட 5 கூட்டுங்க 92, அதோட 5 கூட்டுங்க 97, அதோட 5 கூட்டுங்க 2 2002, அதோட 5 கூட்டுங்க 2007, அதோட 5 கூட்டுங்க 2012, அதோட 5 கூட்டுங்க 2017, அதோட 5 கூட்டுங்க 2022, அதோட 5 கூட்டினா 2027. ஸோ சிம்பிளாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா முடிஞ்சுது. இதை வந்து நம்ம மனப்பாடம் பண்ணிட்டு அதை மறந்துட்டு இருக்கணும் அவசியமே இல்லை. இந்த ஷார்ட்கட்டை ஒரு 2 டைம்ஸ் பார்த்தீங்கன்னாவே போதும், நீங்கள் வந்து ஈஸியாக மைண்டில் வந்து ரிஜிஸ்டர் ஆகிடும். நீங்கள் மனப்பாடம் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணி மன உளைச்சலுக்கு ஆளாகணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. ஸோ கண்டிப்பாக நான் இந்த சொன்ன ஷார்ட்கட்டை வந்து நீங்கள் எழுதி வச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட், அப்போ தான் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து தெரியும். நான் சொல்லும் போது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலுமே நீங்கள் இதை எழுதி வச்சு அதுக்கப்புறம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணதை பாருங்கள், அண்டர்லைன் பண்ணி ரொம்பவே ஈஸியாக ஒரு 5 நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முடிஞ்சிடும். ஸோ நீங்கள் மனப்பாடம் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. ஸோ இதே மாதிரி தான் நம்ம முதலமைச்சர்களுக்கு பிரதமர்களுக்கும் வந்து shortcut வந்து போட்டிருக்கோம். ஸோ அதை பார்க்காதவங்களும் பாருங்கள். அண்ட் இதே மாதிரி தான் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு மொத்தம் 200 ஈஸி shortcut அடங்கிய shortcut மெட்டீரியல் வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 200 ரூபாய் மட்டும்தான். ஸோ உங்களுக்கு shortcut வேணும் அப்படிங்கிறவங்க நம்மளுக்கு சாம்பிள் பிடிஎஃப் இருக்குது, ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு சாம்பிள் பிடிஎஃப் வந்து அனுப்புகிறேன். ஸோ அந்த சாம்பிள் பிடிஎஃப்ல எந்தெந்த 200 டாபிக் வந்து போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ அதையும் பார்த்துட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து வாங்கிக்கலாம். ரொம்பவே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நிறைய வாங்கின நண்பர்கள் எல்லாமே சொல்லியிருக்காங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் சாம்பிள் பிடிஎஃப் பார்த்துட்டு வந்து பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. ஸோ எக்ஸாமுக்கு இன்னும் குறுகிய காலம் தான் இருக்குது. ஸோ நம்ம படிக்க வேண்டியது என்ன நிறைய இருக்குது. அண்ட் எத்தனை டைம் படித்தாலுமே சில டாபிக்லாம் வந்து மறந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த குறையை நம்மளோட shortcut வந்து போய்க்கிறோம். ஸோ பாருங்கள், நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதுக்கப்புறம் வாங்கிக்கலாம். அண்ட் கம்பல்சரி இல்லை. நம்மளுடைய இதுலேயும் வந்து ரெகுலராக வந்து shortcut வந்து போட்டுட்டு தான் இருக்கும். ஸோ அதையும் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எந்த shortcut பார்த்தாலுமே அதை வந்து எழுதி வச்சு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அந்த வகையில் இந்த shortcut டும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துருந்துச்சுன்னா உங்கள் ஒரு லைக் போட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.